பொழிலிடை வண்டின் ஒலியும் ஓடை புனலிடை வாய்க்கும் களியும் குழலிடை வாய்க்கும் இசையும் வீணை கொட்டிடும் அமுத பண்ணும் குழவிகள் மழலை பேச்சும் பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும் விளைகுவ நேனும் தமிழும் நானும் மெய்யாய் உடல் உயிர் கண்டீர். பாரதிதாசனின் வரிகளை கூறி என் தாய் தமிழை வழங்கி விழுதுகள் அறிவே ஆற்றல் 214வது புத்தக கருத்து பகிர்வில் இன்று நான் உங்களிடையே பகிர இருக்கின்ற புத்தகம் கடந்த 2023ஆம் ஆண்டில் வெளியாகி இந்த வருடத்திற்கான சாகித்ய அகாடமி பால புரஸ்கார் விருது பெற்ற தன்வியின் பிறந்த நாள். இந்த புத்தகத்தை எழுதியவர் யூமா வாசுகி அவர்கள். தி மாரிமுத்து என்கிற இயற்பெயரை கொண்ட இவர் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையை சேர்ந்தவர். இவர் மிகச்சிறந்த எழுத்தாளர், கவிஞர், புனைக்கதையாளர், மொழிபெயர்ப்பாளர் மற்றும் மிகச்சிறந்த ஓவியரும் ஆவர். ஏன் இவரை மிகச்சிறந்த ஓவியர் என்று குறிப்பிடுகிறேன் எனில், கும்பகோணம் அரசு கவின்கலை கல்லூரியில் ஓவிய படிப்பினை முடித்துள்ளார். இவரின் சிறுகதை தொகுப்புகளாக உயிர் திருத்தல் 2001ஆம் வருடம் வெளியாகியுள்ளது. தூய கண்ணீர், இது சிறார் கதைகளின் தொகுப்பு 2019ஆம் வருடம் வெளிவந்துள்ளது. இவரின் கவிதை தொகுப்புகளாக தோழமை இருள், இரவுகளின் நிழற்படம், அமுத பருவம் வலம்புரியாய் அணைந்ததொரு சங்கு, யூமா வாசுகி கவிதைகள், நீர் திமில்களில் மினுங்கும் வழி, கசங்கள் பிரதி, இது எல்லாமே இப்ப சமீபத்துல 2019, 2022 அந்த ஆண்டுகள்ல எழுதி வெளிவந்திருக்குது. சிறார் இலக்கியத்துல மாயக்கனிகள் அப்படி உலக நாடோடி கதைகள்ல தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிற படைப்பு இது. என் கதை அப்படிங்கிறது சார்லி சாப்ளினோட வாழ்க்கை வரலாற்றுன்னு தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறாரு. நதியில் நீர் வரும் போது மலையாள சிறார் கதைகள், இதை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. சிவப்பு கிளி, இது கன்னட எழுத்தாளர் வசுதேந்திரா எழுதுனதை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. வலசை வெளியிடையில், இது ஒரு கட்டுரை தொகுப்பு. தேநீர் குடில், இதுவும் சிறார் கதைகள். விலங்கு மருத்துவர் பிரபாகரன் பழச்சி எழுதிய கதையை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. அருண் எழுத்தச்சன் மலையாளத்தில் எழுதிய புனித பாவங்களின் இந்தியா அப்படிங்கிற புத்தகத்தையும் தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. நாபாம் சிறுமி, உலக புகழ்பெற்ற ஒளிப்படக்காரர் நிக் உட்டோட நேர்காணலை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. சாக்ரட்டிஸ்க்கு விஷம் கொடுத்தது ஏன், எம்.எம். சுசீந்திரன் அவர்கள் நூலை 2021வது வருஷம் தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. பறக்கும் திமிங்கலம் அப்படிங்கிறது சிறார்க்கான உலக நாடோடி கதைகளை 2019ல மொழிபெயர்த்திருக்காங்க. லட்சத்தில் ஒருவன் ஷோலேம் அவர்களோட நூலை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. பாபா ஆம்தே மனிதத்தின் திருத்தூதர், கோபி ஆணையடி எழுதின நூலை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. ஆசாவின் மண்ணெழுத்துக்கள் MK Shiburaj அவர்களோட நூலை 2019ஆம் ஆண்டு தமிழ்ல குழந்தைகளுக்கான சூழலியல் நூலாக இதை வந்து அவர் மொழிபெயர்த்திருக்கிறாரு. பேரன்பின் பூக்கள் அப்படிங்கிற மலையாள சிறார் கதை, இது வந்து மலையாளத்தோட மிகச்சிறந்த பெண் ஆளுமையான நீலா நம்பூதிரி பாடு, அவங்க வந்து சுமங்கலாங்கிற புனை பேர்ல எழுதிட்டு இருக்காங்க. அவங்க தொகுத்த அந்த மலையாளத்துல தொகுத்த அந்த நூலை யூமா வாசுகி 2019 தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. வாழ்க்கா முதல் கங்கை வரை, இது ரொம்ப பிரபலமான புகழ்பெற்ற புத்தகம். ராகுல் சாங்கிருத்தியன் அவர் எழுதின நூலை 2018 யூமா வாசுகி மொழிபெயர்த்திருக்கிறாரு. இதை தவிர பாலம், ஆண் பிள்ளையார், பெண் பிள்ளையார், நிறம் மாறிய காகம் என சிறுவர்களுக்கான பல தொகுப்புகளை எழுதியுள்ளார். தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற பதிப்பகங்களான books for children, Bharathi Puthakalayam, new century Pathippagam, Vaanam, Tamilini, Kalachuvadu, Thannaram, Noolvanam, Padaippu, Kutti Aagayam, Hindu Tamil Thisai என அனைத்து பதிப்பகங்களுமே யூமா வாசுகி அவர்களின் ஏதேனும் ஒரு நூலை ஏனும் வெளியிட்டு அவருக்கு பெருமையையும் தம் பதிப்பகத்திற்கு நல்ல பெயரையும் பெற்றுள்ளன. இதிலிருந்தே அவரது எழுத்தாற்றலின் கூர்மையை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த தன்வியின் பிறந்த நாள் என்கிற இந்த புத்தகம் ஜூன் 2022 முதல் பதிப்பு கண்டிருக்குது. மொத்த பக்கங்கள் 119. இதனுடைய விலை 120 ரூபாய். பாரதி புத்தகாலயத்தின் சார்பா புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்புத்தகத்தில் இடம்பெறும் அனைத்து ஓவியங்களையும் வரைஞ்சிருக்கிறவர் யாருன்னா ஓவியர் திரு கி. சொக்கலிங்கம் அவர்கள் வரைஞ்சிருக்காங்க. இப்புத்தகத்தினை தனது இணையர் திருமதி தெய்வப்பிரியா அவர்களுக்கு சமர்ப்பித்துள்ளார் யூமா வாசுகி. இந்த புத்தகத்துல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இவரு நிறைய மொழிபெயர்த்திருக்காருன்னு நம்ம சொன்னோம். இந்த தன்வியின் பிறந்த நாள் அப்படிங்கிற புத்தகத்தை ஆங்கில இலக்கியம் படிக்கக்கூடிய மாணவிகள் 2 பேரு தன்விஸ் பர்த்டே அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இது ஒரு கூடுதல் சிறப்பாவே நான் பாக்குறேன். இந்த தொகுப்புல மொத்தம் 10 சிறுகதைகள் இருக்கு. இந்த நூலோட முன்னட்டை பின்னட்டை எல்லாம் ரெண்டுமே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா அவங்க வடிவமைச்சிருக்காங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் முன்னட்டை பாத்தீங்கன்னா ஒரு அழகான சிறுமி, அவ கையில ஒரு சின்ன குருவி, சுத்தி ரோஜா பூ, செம்பருத்தி பூ அப்படின்னு இருக்கும். அந்த அட்டை படமே அவ்வளோ ஒரு கவர்ற மாதிரி ரொம்ப அழகா வடிவமைச்சிருக்காங்க. பின் அட்டையில பாத்தீங்கன்னா இந்த நூலுக்கு தமிழோட புகழ்பெற்ற எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்கள் கொடுத்திருக்க அணிந்துரையிலிருந்து ஒரு பத்தியை வந்து பின்னாடி கொடுத்திருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா அப்ப 2 அட்டையுமே ரொம்ப ஒரு வேல்யூபிளான இந்த புத்தகத்துக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு அட்டையா வடிவமைச்சிருக்கிறது மிக சிறப்பு. அந்த பெருமாள் முருகன் சார் எழுதின அற்புத பயணம் அப்படிங்கிற அணிந்துரையும் வந்து அவரு சிறார் இலக்கியம்னா என்ன, சிறார் இலக்கியத்துல நாம இன்னும் எவ்வளவு தூரம் போகணும், எதெல்லாம் சிறார் இலக்கியத்துல வரும், யூமா வாசுகியை பார்த்து எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு அப்படின்னு கூட அவர் எழுதியிருக்கும் போது நமக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா, இது ஒரு நல்ல சூழல், ஒரு எழுத்தாளர் இன்னொரு எழுத்தாளரை இப்படி மனம் விட்டு பாராட்டுறதுங்கிறது நல்ல சூழலா ரொம்ப நல்லா இருக்கும் அதை படிக்கும்போது. இந்த மாதிரி ஒரு மிகச் சிறப்பான அணிந்துரையோட அந்த புத்தகம் தொடங்குது. அப்படியே நம்ம அந்த கதைகளுக்குள்ளார போனோம் அப்படின்னா, இந்த கதைகள்ல இன்னொரு இந்த தொகுப்புல நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, மொத்தம் 10 கதைகள். அந்த 10 கதைகள்லயுமே வருகின்ற கதாநாயகி கதாநாயகர் எல்லாமே குழந்தைங்க தான். அந்த குழந்தைங்கள்ல ஆண் குழந்தைக்கு ஜெய் அப்படின்னும் பெண் குழந்தைக்கு தன்வின்னு தான் பேர் வச்சிருக்கிறாங்க எல்லா கதையிலயுமே. அப்படி இதே இந்த பேரே தொடர்றதுனால நமக்கு வந்து இது ஒவ்வொரு கதையா படிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வே இல்லை. தொடர்ச்சியா படிக்கிறோம். தன்வியோட கதை, தன்வியோட வீட்டுல நடந்தது, ஜெய்யோட வீட்டுல நடந்தது அப்படின்னு ஒரு தொடர்ச்சி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது உண்மையாவே இது ஒரு நல்ல ஒரு யுக்தியா கூட நான் நினைக்கிறேன். இந்த பெயர்களும் ரொம்ப நல்லா இருந்தது. இத்தொகுப்பிற்கு தலைப்பான இத்தொகுப்பின் முதல் கதையான தன்வியின் பிறந்த நாள் வந்து குழந்தைகளை மிகவும் ஈர்க்கின்ற ஒரு ஃபேண்டசி கதை அப்படின்னு சொல்லலாம். எப்படி, ஏன் இதை ஃபேண்டசின்னு சொல்றோம் அப்படின்னா, தன்வி தூங்குகின்றாள். தூங்கி எழுகிற அந்த புது நாள் தன்வியின் பிறந்த நாள். அவளது பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல தன்வியின் பெற்றோர் ஆசையுடன் காத்திருக்க அவளுக்கு நடந்தது பேரதிசயம். அவளது மூச்சிலிருந்து குருவி, குட்டி யானை, அழகான வனம், இனிய மலர்கள் என ஒவ்வொன்றாய் வெளிவந்து தன்வியின் நல்ல குணத்தை பாராட்டி பேசுகின்றன ஒவ்வொன்றும். நான் தான் தன்விக்கு மிக பிடித்தது, நான் தான் என ஒவ்வொன்றும் போட்டி போட்டு தன்விக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. இயற்கை, செடி, கொடி, மரங்கள், மலர்கள், விலங்குகள், பறவைகள் இன்றி நமக்கு மட்டும்தான் பூமியின் சொத்தான வளங்கள் என்று நினைக்கலாமா? இதெல்லாம் யோசித்து இறுதியில் அவைகள் அனைத்தும் ஒரு முடிவிற்கு வந்தது. நம்மில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் யாரும் இல்லை. நம் அனைவருமே தன்விக்கு பிடிக்கும். தன்வியை நமக்கும் ரொம்ப பிடிக்கும். நாம் எப்போதும் அவள் மனதில் இருப்போம். அதனால் நம் அனைவரின் அன்பையும் சேர்த்து ஒரு அழகிய ரோஜா செடியாக்கி தன்விக்கு பரிசளிப்போம் என்று ஒரு ரோஜா செடியை உருவாக்கி அவளின் தோட்டத்தில் தன்வியின் கண்ணில் படுகின்ற மாதிரி வைக்கிறார்கள். தன்வியின் உறக்கம் கலைந்து எழும்போது அந்த ரோஜா செடிதான் அவளின் கண்ணில் படுகிறது. தன்வியின் அப்பா அம்மாவும் ஆச்சரியப்படுகிறார்கள், இது எப்படி இங்கே என்று.
அதுதான் சொன்னேன். அதனாலதான் இந்த கதை ஃபேண்டசியான கதை. அவ தூங்கிட்டு இருக்கா, நம்ம அது கனவு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அது பார்த்தா அங்க நிஜத்துலயும் ஒரு ரோஜா செடி இருக்குது. அப்போ ஒவ்வொரு அவளுடைய மூச்சிலிருந்தும் ஒரு உருவம் வெளிப்படுது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அட்டகாசமான கற்பனை வளம்னே சொல்லலாம் இல்லையா? அப்ப இது படிக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இதை நான் வந்து பிராக்டிக்கலாவும் நான் உணர்ந்திருக்கேன். ஏன்னா இந்த தொகுப்புக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நாங்க கடந்த வருஷம் புத்தக கண்காட்சி, ஆரணி புத்தக கண்காட்சியில தான் இந்த புத்தகம் வாங்கினோம். அப்போ லேசா படிச்சுட்டு நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதை எடுக்காம இருந்தேன். இப்போ விருது கிடைச்ச பிறகு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, நம்ம கிட்ட இந்த புத்தகம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போனேன். எடுத்துட்டு போயிட்டு அப்புறம் மன்றம் பீரியட்ல பிள்ளைங்களை எல்லாம் உட்கார வச்சுட்டு இந்த புத்தகத்தை வாசிக்க வச்சேன், குழந்தைங்களே வாசிக்க வச்சேன். அப்ப ஒரு பாப்பா எழுந்து வாசிக்கும் போது ரொம்ப சத்தம் போட்டுட்டே இருந்த பசங்க நேரம் ஆக ஆக பாய்ஸ் எல்லாம் அப்படியே அமைதியாயிட்டாங்க. அப்புறம் என்னாச்சு, யார் வந்தாங்க, யார் வந்தாங்க, அப்புறம் யானை வந்துச்சா, யானை என்ன பண்ணுச்சு, மான் என்ன பண்ணுச்சு, பூ என்ன சொன்னுச்சு அப்படின்னு அவங்க ஆர்வமா கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உண்மையா குழந்தைங்க வந்து கதைகளுக்கு எவ்வளவு ஏங்குறாங்க. ஒரு பக்கம் கதைகளுக்கு ஏங்குறாங்க, இன்னொரு பக்கம் காட்சிகளால கற்பனை திறன் குறைந்தும் இருக்காங்க அப்படிங்கிற அந்த இரண்டு எட்ஜையும் என்னால அன்னைக்கு உணர முடிஞ்சது. ரொம்ப ஒரு நல்ல ஒரு நிகழ்வா இருந்தது அன்னைக்கு இந்த கதை புத்தகம் பிள்ளைங்க வாசிச்ச போது. அதுக்கப்புறம் எல்லாம் வந்து மிஸ் எனக்கு ஒரு நாள் கொடுங்க, நான் படிச்சுட்டு தரேன், எனக்கு ஒரு நாள் தாங்க படிச்சுட்டு தரேன் கேட்ட பிள்ளைங்களுக்கு எல்லாம் கொடுத்தேன். படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். படிச்சுட்டு அடுத்த நாள் 2 நாள்ல கொண்டுட்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப ஒரு நல்ல ஒரு தொகுப்புன்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த முதல் கதையே முத்திரை கதை அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான கதை. இந்த கதை வந்து நம்ம குழந்தைங்களுக்குன்னு நம்ம நினைக்கிறோம், குழந்தைங்களை பயன்படுத்தி தான் சார் எழுதியிருக்கிறாங்க. ஆனா இதுல நமக்கு பெரியவங்களுக்கும் ஒரு செய்தி இருக்கு. என்ன அப்படின்னா, இயற்கையை நாம் நேசித்தால் இயற்கை நம்மை பல மடங்கு நேசிக்கும். அதன் அன்பை சுகந்த நறுமணமாக, பயன் தரும் மழையாக, இனிமையான கனிகளாக என பன்மடங்கு நமக்கு திருப்பி தரும் என்பதே அந்த உண்மை. குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களுக்குமான அதிசிறந்த கதை இது. அதனால்தான் இத்தொகுப்பிற்கும் இதையே தலைப்பாக்கியிருக்கிறார். இரண்டாவது கதை தலைவர் ஜெய் செய்தது சரியா. இந்த கதையில செம்பூனை என்கிற ஒரு பூனையும் வருகிறது. செம்பூனை தான் ஜெய்யோட நண்பன். ஜெய்ய வந்து அது தலைவர் அப்படிங்கிறத அழைக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி கதையை சொல்லும் போது பூனை பேசுமா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தோணும். அதாவது பெரியவங்க நாம யோசிப்போம், குழந்தைங்க அதை யோசிக்க மாட்டாங்க இல்லையா, அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அது மியாவ் அப்படின்னு அது சொல்றதே ஒவ்வொரு டைம் வர ஒவ்வொரு மியாவுக்கும் அது ஒரு விஷயத்த கன்வே பண்ணுது. அப்படிங்கும்போது குழந்தைங்க வந்து அந்த கதையை ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. அப்போ அந்த ஜெய் வந்து அவர் தலைவர் அப்படின்னு அந்த பூனை கூப்பிடுது. அப்ப அந்த செம்பூனை தான் அந்த கதையவே நமக்கு சொல்ற மாதிரி இந்த கதையை எழுதியிருக்காங்க. இதுலயும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கதை மாந்தர்களான மனிதர்கள் மட்டுமின்றி விலங்குகளும் பறவைகளும் நம் வாழ்வின் அங்கமே என்று விளக்குகிற அந்த பாங்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அப்போ என்ன அப்படின்னா, தனது அம்மாவிற்கு வந்து டீ வாங்கறதுக்காக போறாரு. அம்மா வந்து ஸ்கூல்ல இருந்து ரொம்ப டயர்டா வராங்க. ஜெய் எனக்கு ரொம்ப தலைவலிக்குதுப்பா, நான் போட்டு குடிக்க முடியல, அதனால நீ போய் கடையில போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. ஜெய் வந்து அம்மாக்காக டீ வாங்க போறாரு. அந்த போகும்போது அங்க என்ன நடக்குது அதுதான். அப்படி டீ கடைக்கு போறாரு. அங்க அவருக்கு ஒரு வேலை வருது. அடுத்து அந்த வேலைக்காக இன்னொரு கடைக்கு போனா அங்க ஒரு வேலை வைக்கிறாங்க. இப்படி அடுத்தடுத்து வேலைகள் வந்து கொண்டே இருக்க அத்தனையையும் மனம் கோணாமல் செய்து முடித்து அதுக்கப்புறமா தான் டீ வாங்கிட்டு வீட்டுக்கு போறாரு. ஆனா அவனது அம்மா கோபம் கொள்கிறார், ஒரு டீ வாங்கிட்டு வர இத்தனை தாமதமா என்று. அப்போதுதான் செம்பூனை யோசிக்கின்றது, தலைவர் ஜெய் செய்தது சரியா? அம்மாவிற்கு உடனே டீ வாங்கி வராமல் மற்ற வேலைகளை செய்ததால் அப்படி யோசிக்குதா, அல்லது இவ்ளோ வேலை நான் செஞ்சேன் அப்படிங்கிறத ஏன் அம்மா கிட்ட சொல்லல, தலைவர் சொல்லல? சொல்லியிருந்தா ஒருவேளை அம்மா வந்து புரிஞ்சிருப்பாங்க இல்லையா? இவர் வந்து சொல்லாம அம்மா திட்டும் போது அமைதியா குனிஞ்சு கேட்டுட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு செம்புனை யோசிக்குது. அப்ப ரெண்டு விதமா இந்த கதையில வந்து நம்ம யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தலைவர் ஜெய் செய்தது சரியா அப்படிங்கிற அந்த கதையோட தலைப்புக்கு அந்த வினாவுக்கான விடைய வந்து பார்வையாளர் வாசிக்கிறவங்கள்ட்டே விடுறாரு யூமா வாசுகி. அதுதான் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த கதையிலிருந்து கீழ்ப்படிதல், பெரியவர்களுக்கு உதவி செய்தல், மத நல்லிணக்கம், பிறர் சூழலை புரிந்து கொள்ளுதல், அனைவரிடமும் அன்பா நடந்துக்கிறது அப்படின்னு பல பல நல்ல கருத்துக்களை நமக்கு வந்து அந்த கதை வழியே அந்த கதையினோடே நமக்கு சொல்லும்போது ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்தது. இந்த கதை படிக்கும்போது எனக்கு என்னோட சின்ன வயசு கதை எல்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. பொதுவாவே வந்து நிறைய இப்ப எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, சமீபமா 90s kids, 80s kids, 2K kids அப்படின்லாம் சொல்லிட்டு, அந்த மாதிரி என்னவோ ஒரு கிட்ஸா நம்ம இருந்திருக்கோம். அப்போ அந்த ஒரு கிட்ஸா இருந்த அந்த குழந்தைகளா இருந்த அந்த காலத்துல எவ்வளோ கதைகள் கேட்டிருக்கிறோம். ஸ்லேட்ல கதை வரைஞ்சி ஒரு வீடு படம் வரைஞ்சி இந்த வீட்ல இருந்து அந்த வீட்டுக்கு போவாங்களாம். அந்த கதை சொல்றதுக்காக ஒரு அக்கா வருவாங்க. அந்த அக்கா எப்ப வருவாங்கன்ட்டு நாங்க காத்திருந்து கதை கேட்டதெல்லாம் உண்டு. அந்த ஸ்லேட்ல வரைஞ்சு அவங்க சொல்லும் போது அப்படியே சிரிச்சு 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 அந்த கதைகளை கேட்ட அந்த காலம்லாம் அப்படியே நினைவுக்கு வந்துச்சு. அதுல ஒரு கதை வந்து இப்படிதான் இருக்கும் இல்லையா, நம்ம சிண்ட்ரல்லா கதை மாதிரி.
சிற்றன்னை கொடுமையில அந்த 2 மகங்க இருக்கும்போது ஒரு மகளுக்கு மட்டும் ரொம்ப பாசம் இருக்கும். இன்னொரு மகளுக்கு வந்து அவங்க பாசமே காட்டாம ரொம்ப துன்புறுத்திட்டே இருக்கிறதுனால ஒரு கட்டத்துல அவ மனம் வெறுத்து அவ வீட்டை விட்டு வெளியே போவா. அப்படி வெளியே போகும்போது வழியில ஒரு ரோஜா செடி, எனக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்புறம் அந்த தண்ணி எடுத்து ஊத்திட்டு போவா. அப்புறம் ஒரு பசுமாடு வந்து என்னோட கன்று ரொம்ப கொஞ்சம் தூரமா போயிடுச்சு, கொஞ்சம் தேடி என் பக்கத்துல கட்டிட்டு போயேன் அப்படின்னு சொல்லும்போது அதை தேடி கொண்டுட்டு வந்து அவ பக்கத்துல கட்டிட்டு போவா. இந்த மாதிரி அவ வழி நெடுக அவகிட்ட நிறைய உதவி கேட்பாங்க. இது எல்லாத்தையுமே அவ மனம் கோணாம செஞ்சுட்டு இறுதியா ஒரு ஏதோ ஒரு பாட்டி வீட்டுக்கு போவா. அந்த பாட்டி ஒரு மந்திரவாதி பாட்டியா இருப்பாங்க. அவளுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்துட்டு சந்தோஷமா நிறைய பணங்களோ சந்தோஷமா புது உடைகள், நல்ல சாப்பாடு எல்லாம் கொடுத்து நீ உன் வீட்டுக்கே போ, உன்னை நான் சேர்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி அனுப்பி வைப்பாங்க. திரும்பி வரும்போது அவ யார் யாருக்கெல்லாம் அவ உதவி பண்ணுனாலோ அவங்க எல்லாருமே அவளுக்கு மறுபடியும் ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் மாதிரி கொடுப்பாங்க இல்லையா? அந்த கதை எனக்கு இந்த இடத்துல ஞாபகம் வந்துச்சு. இந்த கதையை படிக்கும்போது திரும்பி அவ வாங்கிட்டு வருவா. The same அந்த ஃபர்ஸ்ட் கதையில வந்தது போலவேதான் நாம வந்து ஒருத்தவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து அந்த அன்பை காட்டுறோமோ, உதவி செய்யறோமோ, கொடுக்குறோமோ, அது எல்லாமே ஏதோ ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு நாள் நமக்கு அது பன்மடங்கா திருப்பி கிடைக்கும் அப்படிங்கறது வந்து குழந்தைங்க மனசுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிய வைக்கிற விஷயங்களாதான் இந்த கதைகளை பாக்குறேன். இந்த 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 இடத்த தான் நான் சொன்னேன். இப்போ இந்த மாதிரி நம்ம கதைகள்லாம் கேட்டு வளர்ந்ததுனாலதான் இன்னைக்கு இந்த கதையை நான் படிக்கும்போது எனக்கு அந்த கதை சின்ன வயசு கதை நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா அப்படின்னு ஞாபகம் வந்துச்சு. ஆனா இப்ப இருக்கிற 2K கிட்ஸ்க்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த தொழில்நுட்பம் நிறைய வளர்ந்து போனதுனால அவங்க வந்து உட்கார்ந்து கதை கேட்கறதோ பாக்குறதுக்கோ இல்லாத என்ன ஆயிடுச்சு, எல்லாத்தையுமே அவங்க காட்சிகளாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஷின்சான், சோட்டா பீம் அப்படின்னு சொல்லி எல்லாம் காட்சிகளா பார்த்து கிராபிக்ஸா பார்த்து பார்த்து அந்த கற்பனை வளமே குழந்தைங்களுக்கு வந்து குறைஞ்சு போயிருக்கு. நம்ம ஏதாவது ஒண்ணு கற்பனையா ஒரு கதையை சொன்னோம்னா இப்படி எல்லாம் நடக்குமா அப்படின்னு அடுத்து உடனே லாஜிக்கா தான் கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க. ஒரு வகையில லாஜிக்கா இருக்கிறது நல்லதுதான். ஆனா சில சில நேரங்கள்ல சில நேர அந்த ஹாப்பியா இருக்கிற மொமெண்ட்ஸ்லயும் நம்ம லாஜிக் பார்த்துக்கிட்டே இருந்தா அந்த ஹாப்பி மொமெண்ட்ஸை நம்மளால எப்படி அனுபவிக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கதை வந்து 2K கிட்ஸ்க்கு வந்து, அதாவது அந்த சிறு வயது கதைகள்லாம் கேட்காதது 2K கிட்ஸ்க்கு ஒரு பெரிய லாஸ் அப்படிதான் நினைக்கிறேன் நானு. ஆனா சொல்லுவோம், நிச்சயமா நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருந்தா, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா குழந்தைங்க மனசுல ஒரு மாற்றம் வரும் இல்லையா? நாம பயணிக்க வேண்டிய தூரம் இன்னும் அதிகம் அப்படிங்கிறத மறைமுகமா அந்த கதை வந்து நமக்கு உணர்த்துது.
இப்படியே இந்த தொகுப்பு முழுவதும் குட்டி நாய்க்கு பெயர் கிடைத்தது எப்படி, தன்வியின் பூந்தோட்டம், எண்ணல், அன்பளிப்பு, இது எல்லாமே இந்த கதைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த இயற்கை, விலங்குகள், தாவரங்கள், பறவைகளோட இணைஞ்ச ஒரு கதையாதான் அப்படியே போயிட்டே இருக்குது. எல்லாமே வந்து ரொம்ப படிக்கும்போது 3-4 பக்கங்கள் வந்தாலும் எந்த இடத்துலயுமே ஒரு தொய்வு இல்லாம, சோர்வு இல்லாம நம்மள ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிற மாதிரி நல்ல ஒரு அருமையான கதை ஓட்டத்தோட தான் போகுது. அடுத்ததாக அந்த 7வது கதை பாத்தீங்கன்னா குணசுந்தரி எழுதிய தேர்வு. இந்த ஒரு கதையில மட்டும்தான் அவர் தன்விங்கிற பேரை பயன்படுத்தல, குணசுந்தரி அப்படிங்கிற பேரே பயன்படுத்திருக்காரு ஹீரோயினுக்கு. அந்த குணசுந்தரி யாரு அப்படின்னா மூளை வளர்ச்சி குன்றிய ஒரு சிறப்பு குழந்தை. அந்த சிறப்பு குழந்தை வந்து அரசு பள்ளிகள்ல இன்னைக்கு ஒருங்கிணைந்த கல்வி திட்டம்னு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு தெரியல. முன்னாடிலாம் சிறப்பு பள்ளிகள் இப்பயும் இருக்கு சிறப்பு பள்ளிகள். ஆனா அப்படி சிறப்பு பள்ளிகள் அப்படின்னு வச்சு அவங்கள ஒதுக்க வேணாம், அவங்களையும் நாம ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஐஇடின்னு சொல்லிட்டு integrated education for the disabled அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போவும் ஐஇடி தான், ஆனா இன்டகிரேட்டட் இல்ல, இன்க்ளூசிவ், அவங்களையும் உள்ளடக்கிய கல்வி திட்டம், இன்க்ளூசிவ் எஜுகேஷன் ஃபார் the டிசேபிள்னு சொல்றாங்க. இந்த ஐஇடி அப்படிங்கிற கேடர்ல நிறைய சிறப்பு குழந்தைகளை வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அரசு பள்ளிகள்லயே இணைச்சிக்கலாம், சேர்த்து அவங்களுக்கும் படிக்க வைக்கலாம். அவங்கள ரொம்ப சிவியரா பாதிப்பு இருந்ததுன்னா வீட்டிலே கூட இருக்கட்டும், ஹோம் பேஸ்டா அந்த குழந்தைங்க இருக்கட்டும், அதுக்கான அந்த சிறப்பு ஆசிரியர்கள் வாரத்துல ஒரு முறையோ அல்லது வாரத்துல 2 தடவையோ அல்லது 2 வாரங்களுக்கு ஒரு முறையோ வந்து அந்த மாணவ மாணவிகளை வந்து அவங்க பார்வையிட்டு அவங்களோட முன்னேற்றத்தை அப்டேட் பண்ணிக்கிறது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இப்ப அரசு பள்ளிகள்ல பரவலா நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஒரு விஷயத்த சார் வந்து இந்த கதையில அழகா சொல்றாங்க. அந்த குணசுந்தரிங்கிற பாப்பா ஒரு மூளை வளர்ச்சி குன்றிய ஒரு குழந்தை. அந்த குழந்தை வந்து இதே போல அந்த ஐஇடி திட்டத்துலதான் பள்ளியில வந்து சேர்றாங்க. இப்ப மற்ற மாணவிகள் எல்லாம் தேர்வு எழுதிட்டு இருக்கிறாங்க. இவளுக்கு வந்து தேர்வு வந்து அந்த மற்ற மாணவிகள் எழுதுற அந்த தேர்வே இவ எழுதணுங்கிறது இல்லை. இவளுக்கு எளிமையான வினாத்தாள், குறைவா எழுதினாலும் மார்க் போடுவாங்க அப்படிங்கிற ஒரு இதனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த தேர்வு நேரத்துல மற்ற மாணவர்கள்லாம் விழுந்து விழுந்து படிச்சுட்டு இருக்கும்போது இவ ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கிறா, பள்ளிக்கு வரா. ஆனா வந்து அவளால சும்மா இருக்க முடியல. மற்ற நாள் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து நம்ம எல்லாரும் படிச்சோம், இப்ப அவங்க பரீட்சைக்கு படிக்கிறாங்க அப்படிங்கிறது அவளுக்கு தெரியுது. அதாவது மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தையா இருந்தாலும் அந்த உணர்வுகளை அவளால புரிஞ்சுக்க முடியறதுனால பள்ளிக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ செய்யற அந்த வேலைகள் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியா நல்லா இருக்குது. ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்தது. இந்த கதை படிச்சு முடிக்கும் போது தோணுன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குணசுந்தரி அப்படிங்கிற இந்த பொண்ணு வந்து நிச்சயமா கற்பனை கதாபாத்திரம் கிடையாது.
யூமா வாசுகி சார் வந்து ரொம்ப பார்த்து பழகுன, இல்லைன்னா குணசுந்தரிங்கிற ஒரு பொண்ணை பத்தி அவர்கிட்ட யாராவது சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு தோணுச்சு. அவளை பற்றி அவர் நன்கு கேட்டறிந்த பிறகுதான் அந்த தகவல்களை வச்சு அவரால் இந்த கதையை எழுதியிருக்க முடியும். வெறுமன கற்பனையாவே எல்லாத்தையும் எழுதிட முடியாது இல்லையா? சில விஷயங்களை கேட்டு உள்வாங்கும் போது அதுக்கான ரீச் ரொம்ப நல்லா இருக்குங்கிறது இந்த கதை வழியா ஒரு அரசு பள்ளி ஆசிரியராகவும் ரொம்ப ஒரு மனதை தொட்ட ஒரு கதை வந்து இந்த குணசுந்தரி எழுதிய தேர்வு அப்படிங்கிற கதை ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கதையும் எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அப்படின்னு இந்த சிறப்பு குழந்தைகளுக்கும் இந்த வரி பொருந்தும் அப்படிங்கிறதான் இந்த கதையின் வழியா நமக்கு உணர்த்துறாரு. அடுத்தது வந்து இறகு தேள், 8வது கதை. இதுல வந்து அந்த கான்டெக்ஸ்ட் போடுவாங்களே முன்னாடி அட்டவணை போடுறதுல வந்து இறகு தேள்னு போட்டிருக்காங்க. கதைக்கு உள்ளார வந்து சிறகு தேள் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால இறகு தேளா சிறகு தேளான்னு சரியா தெரியல. ஆனா புதுசா இருந்தது இந்த கதையால அந்த ஒரு உயிரினம் பத்தி படிக்கும்போது. இதுல என்ன அப்படின்னா, கண்டிப்பான ஒரு அறிவியல் ஆசிரியர், அவரை பார்த்து பள்ளியே பயப்படுகிறது. அப்படி இருக்கிற சூழலில் ஒரு மழை நாளில் ஒரு புதிய விஷயம் கண்ணில் பட பயத்தை ஒதுக்கிட்டு ஜெய் வந்து அதை போய் அந்த ஆசிரியர்கிட்ட அந்த புதிய விஷயத்த காட்டுறான். அதன் பிறகு அந்த பள்ளியில அவனுக்கு பர்சனலா என்ன நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து சஸ்பென்ஸா வச்சிடுறேன் நான். நீங்க வந்து தொகுப்பு படிங்க, படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஆசிரியர்களோட கண்டிப்புக்குள்ளேயே கனிவு இருக்கும், கண்டிப்பும் தேவை. கண்டிக்கிறதுனாலவே நம்ம எந்த ஆசிரியரை பார்த்து பயந்து ஒதுங்கணும்னு இல்லை. ஏன் அவங்க கண்டிக்கிறாங்க, நம்ம நல்லதுக்கு தான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா அந்த கண்டிப்பையும் நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளால ஏத்துக்க முடியும் அப்படிங்கிறத இந்த கதையில அவரு சொல்றாரு. அடுத்தது 9, 10வது குழிக்குள் விழுந்த கோழி குஞ்சு, வலியினால் அல்ல அப்படிங்கிற இந்த 9, 10 கதைகளும் குழந்தைகளுக்கிடையே இருக்கின்ற போட்டி, பொறாமை, அந்த போட்டி வந்து ஆரோக்கியமா இருக்கும்போது ஏற்படுற விளைவுகளும், அந்த போட்டி பொறாமையா மாறும்போது ஏற்படுகிற விளைவுகளையும் அப்படியே அந்த கதையினோடவே கிராமம், கிராமத்துல விவசாயம், அந்த விவசாய வேலைகள், பள்ளி வயதிலேயே விவசாய வேலைகளை செய்கின்ற கிராமப்புற குழந்தைகள் என அனைத்தையும் அந்த ஒரு கதையில அவர் விளக்கி இருக்கிறாரு. அது ரொம்ப சிறப்பான அம்சம். இப்படியாக இத்தொகுப்பில் உள்ள 10 கதைகளுமே இன்றைய நம் வாழ்விற்கு தேவையான அனைத்தையுமே குழந்தைகளுக்கு மாத்திரமல்ல பெரியவர்களுக்கும் தேவையான அறக்கருத்துக்களை விளக்குற ஒரு அருமையான புத்தகம். இது வந்து என்ன அப்படின்னா, 10 கதைகள் அப்படி இல்லையா, அதனால எல்லாமே ஒரு 3-4 பக்கத்துக்குள்ளாரவே முடிஞ்சிருது. அவரு சிறார் கதைகள் அப்படிங்கிற இதுல தானே அவங்க எழுதியிருக்காங்க. அதனால ரொம்ப பெருசா கதைகளை கொண்டுட்டு போனாலும் பக்கங்களும் அதிகமாகும், குழந்தைங்களுக்கும் படிக்கிறது சிரமமா இருக்குங்கிறதுனால சின்ன சின்னதா தான் அவங்க கதை எழுதியிருக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு கதை முடிவுலையும் நம்ம ஒரு பெரிய விஷயத்தை கத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால நமக்கு சட்டுன்னு ரொம்ப நல்லா ஃபாஸ்டா ரீட் பண்றவங்களா இருந்தா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லயே படிச்சு முடிச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு தொகுப்பு தான் இது. நிறைய அவரோட அந்த 10 கதைகள்ல கிட்டத்தட்ட ஒரு 7 கதைகள் வந்து திரும்ப திரும்ப அவர் இயற்கையை வலியுறுத்துற மாதிரிதான் இருக்குது. அந்த தன்வியின் தோட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அந்த செடி, அந்த ஃபர்ஸ்ட் கதையில வர்றது போலவே ஒரு அந்த ஃபர்ஸ்ட் கதையில எப்படி ரோஜா செடி புதுசா திடீர்னு ஒரு அழகான ரோஜா செடி அவ தோட்டத்துல பாக்குறாளோ, அந்த தன்வியின் தோட்டத்திலயும் அது போலதான் பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு செடி வாங்கிட்டு வந்து நட்டு அவ வளர்க்குறா. அதோட புதுசா ஒரு செடி எப்படி கிடைக்குது அப்படிங்கிறது. அன்பளிப்புங்கிற கதையில பாத்தீங்கன்னா ஆடுகளுக்கு டெய்லி அவ உணவு தர்றது, அதை வந்து திருப்பி அந்த ஆடுகள் வந்து அவளுக்கு எப்படி ரிட்டர்னா பண்றாங்க அப்படிங்கிறது மாதிரி எல்லாமே அந்த இயற்கை, நம்ம விலங்குகளை நேசிக்கணும், தாவரங்களை நேசிக்கணும், இயற்கையை நேசிக்கணும். இயற்கை வந்து நம்ம எல்லாருக்குமே பொதுவானது. இந்த பூமி வந்து நமக்கு மட்டும் சொந்தம் இல்லை, எல்லாத்துக்கும் சொந்தமானதுதான் அப்படிங்கிற பல நல்ல கருத்துக்களை வந்து அவங்க இந்த கதைகள், இந்த தொகுப்பு மூலமா அவர் விளக்கும் போது, அந்த புத்தகத்தை நம்ம மூடி வைக்கும் போது ஒரு பெரிய ஒரு நிம்மதியான சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு நம்ம சொல்ல வைக்கிற மாதிரியான ஒரு மிகச்சிறந்த தொகுப்பு இது. அது அந்த ஆங்கிலத்துல டிசர்வ் அப்படின்னு சொல்லுவாங்களே ஒரு வார்த்தை, தகுதியான, பொருத்தமான அப்படின்னு சொல்லிட்டு. கடந்த 2017வது வருஷம் மலையாள எழுத்தாளர் ஓ.வி. விஜயன் எழுதிய கசாக்கிண்ட இதிகாசம் அப்படிங்கிற மலையாள நூலை வந்து தமிழ்ல அவரு கசாக்கின் இதிகாசம்னு மொழிபெயர்த்து அந்த மொழிபெயர்ப்புக்காக அவர் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாரு. இப்போ இந்த வருஷம் இந்த தன்வியின் பிறந்தநாள் தொகுப்புக்காக சாகித்ய அகாடமி பால புரஸ்கார் விருது அவர் வாங்கியிருக்கிறாருங்கும் போது தமிழின் ஆகச்சிறந்த அந்த விருதுக்கு தகுதியான பொருத்தமான he deserve it அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறது தான் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு தொகுப்பு. 10 கதைகளுமே மிகச்சிறந்த தொகுப்பு, மிகச்சிறந்த கதைகள், ஒரு மிகச்சிறந்த தொகுப்பு. நான் பள்ளி குழந்தைகளுக்கு அதை படிக்கும் போதெல்லாம் அவங்களுடைய பள்ளி பருவம், பள்ளி நாட்கள், இப்போ கரண்ட்ல நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே அவங்களுக்கு நினைவுக்கு வரும். அப்படியான ஒரு மிகச்சிறந்த நூல் தான் இந்த தன்வியின் பிறந்த நாள். இந்த நூலுக்கு இவருக்கு இந்த விருது கிடைத்தது வந்து நிச்சயமா பொருத்தமான ஒன்றுதான், தகுதியான ஆளுக்கு தகுதியான விருது சேர்ந்திருக்கு அப்படிங்கிற போது துளி கூட ஐயமே இல்லை. அவ்வளோ ஒரு மிகச்சிறந்த நூல், மிகச்சிறந்த ஆளுமை. யூமா வாசுகியோட எழுத்தாற்றல் வந்து எத்தனை சிறந்தது அப்படிங்கிறத இப்ப நான் இப்போ நிறைய நூல்கள் நம்ம வாசிச்சோம் இல்லைங்களா, அதுலவே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ நூல் அவர் பண்ணியிருக்கிறாரு, எவ்வளோ வருஷமா அவர் வந்து இந்த சிறார் இலக்கியத்துறையில இயங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போதே ரொம்ப பிரமிப்பா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்படி ஒரு நல்ல ஒரு புத்தகத்தை இன்னைக்கு உங்ககிட்ட அறிமுகம் செய்யறதுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதை பத்தி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்காக விழுதுகள் அறிவே ஆற்றல் குழுமத்திற்கு இதயபூர்வமான நன்றிகளை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.